இந்த செமஸ்டர் எண்டில், போன செமஸ்டர் முடிகிறப்போ வந்துட்டு எங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்துச்சு ஹாஸ்டல் பீப்புளுக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஹாஸ்டலை விட்டு நீங்கள் காலி பண்ணிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ். அது எந்த ரீசனும் அவங்க சொல்லலை, ஆல்டர்னேட்டிவ் எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் நம்ம கேட்டதுக்கு அப்புறமா ஆல்டர்னேட்டிவ் வந்துட்டு உங்களுக்கு ஹாஸ்டல் உள்ளவே அரேஞ்ச் பண்ணி தரோம், ஏற்கனவே இருக்கிற ஹாஸ்டலில் அரேஞ்ச் பண்ணி தரோம்னு சொன்னாங்க. ஆனால் அதில் என்ன ப்ராப்ளம்னா, ஆல்ரெடி அங்கே ஒரு அது 3 பேர் இருக்கக்கூடிய ரூம் தான். ஆனால் அதில் வந்துட்டு இவங்களே கொஞ்சம் கொண்டு போய் டஞ்சன்ட்டாக அடைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன். ஸோ அது அப்படியே நடந்துச்சு. இப்போ சுச்சுவேஷன் என்ன ஆச்சுன்னா, அங்கே இருக்கிற பாத்ரூம்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு கபோர்ட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுல பிரச்சனை வந்தனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று, 4 பேராக இருக்கிறது அந்த நிறைய ஆக்சஸ் பண்ண முடியல, கஷ்டமாக இருக்குது, டஞ்சன்ட்டாக இருக்குன்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. முன்னாடியே டீன் கிட்டையும் பேசியிருக்காங்க. ஆனால் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாதனால லாஸ்ட் வர இங்கே வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. ப்ரொடெஸ்ட்ல என்ன டிமாண்ட், முக்கியமாக 2 டிமாண்ட் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு வந்துட்டு ஒரு பெர்மனன்ட் பில்டிங் வேணும், ஆனால் அதுக்கான டைம் எடுக்கும்னு எங்களுக்கு தெரியும். அதனால டெம்பரவரியாக எங்களுக்கு லீஸ்க்கு ஒரு பில்டிங் வந்துட்டு எடுத்து அதை ஆல்டர்னேட்டிவாக எங்களுக்கு கொடுக்கணுங்கிறதா ஃபர்ஸ்ட் டிமாண்ட். செகண்ட் டிமாண்ட் வந்துட்டு மெயின்டெனன்ஸ். இத்தனை பேர் இருக்கிறனால முன்னாடி இருந்ததை விட மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கணும். அதே சமயம் எங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், இல்லை பாத்ரூமில் ஹீட்டர் ஃபெசிலிட்டிஸ், இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கணும். க்ளீனிங்கையும் அதோட ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணி தரணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லா டிமாண்ட்க்கும் வந்துட்டு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்துருச்சு, ஓகே சொல்லியிருக்காங்க. இந்த ஆல்டர்னேட்டிவ் பில்டிங் நம்ம லீஸ் கேட்டது மாத்திரம் மண்டே வந்துட்டு ரிப்போர்ட் அனுப்புகிறேன்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. மண்டேக்குள்ளே ரிப்போர்ட் அனுப்புகிறேன். என்ன மாதிரியான ரிப்போர்ட்னா, லைக் இங்கே பக்கத்தில் எந்தெந்த மாதிரியான பில்டிங்ஸ் வந்துட்டு காலியாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ரிப்போர்ட்ஸை நாங்கள் பார்த்து மண்டே அனுப்பிச்சி வைக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 2 மணிக்கு இங்கே ப்ரொடெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு வாட்டி பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக வந்து உட்காந்துருந்தோம். அதில் கன்வின்ஸ் ஆகாதனால அப்படி இருந்துமே வந்துட்டு வரல. அதுக்கப்புறம் ஃபர்தராக பிரச்சனையானதுக்கப்புறம் திரும்ப வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் நாங்கள் இந்த மாதிரி பண்ணித்தரோம் எல்லாமேன்ற மாதிரி ஒரு கன்வின்சிங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுக்காம சும்மா பொத்தம்பதுவாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே கன்வின்ஸ் ஆகாதனால இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிண்டிகேட் மெம்பர் வந்துட்டு ஓம் பிரகாஷ் சார் வந்திருந்தாரு. ஸோ அவர் வந்துட்டு நமக்கு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருந்தோம். ஆனால் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்கல. மண்டே வந்து தரதா சொல்லியிருக்கிறாரு. மண்டே இந்த ரிப்போர்ட்டும் தரதா சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் பூர்த்தி பண்ணாத பட்சத்தில் மண்டே உங்களோட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
இதெல்லாம் பூர்த்தி பண்ணாத பட்சத்தில் உள்ளவே கேர்ள்ஸே என்ன சொன்னாங்க, ஹாஸ்டலில் இருக்கிற கேர்ள்ஸே என்ன சொன்னாங்க அப்படின்னா, திரும்பவும் ப்ரொடெஸ்ட் பண்ணுற ஐடியாவில் இருப்போம், எங்களுக்கு கண்டிப்பாக இது ஃபுல்ஃபில் பண்ணி தரணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஹாஸ்டலில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க இப்போ இருக்க சூழ்நிலை?
இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்துட்டு முன்னாடியே வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எக்ஸ்ட்ரா ஒரு மெம்பர் வர்றது வந்துட்டு இன்னமுமே வாட்டர் ஃபெசிலிட்டிஸில் கஷ்டம் இருக்குது. And then of course bathroom facility use பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டாய்லெட்ஸ்லேருந்து இல்லை நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுலேருந்து அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்றது தான். அண்ட் then வந்துட்டு இவங்களுக்குள்ள ஒரு உள்ளே வார்டன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே அந்த அந்த ஹாஸ்டல்ல இருந்து வந்தாங்கல்ல, சேப்பாக் ஹாஸ்டலில், ஸோ அந்த ஹாஸ்டல்ல இருந்து வந்த பீப்புள்ஸ்க்கும் இவங்களுக்கும் லைக் ஒரு கோல்டு வார் மாதிரி போயிட்டு இருக்கு. லிட்ரலாக சொல்லணும்னா அதுதான் நடந்துட்டு இருக்கு. இவங்க தனிச்சே வச்சிருக்கிறாங்க, இவங்களுக்கு பிரிச்சே வச்சிருக்கிற சுச்சுவேஷன் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸை ஒன்று சேர விடாம இவங்க சேப்பாக் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க சேப்பாக்ல இருந்து வந்தவங்க அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் அங்கே இருந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு ஹெல்தி கான்வர்சேஷன் ரெண்டு ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளேயும் இல்லை. அந்த மாதிரி பிரச்சனைகள்.
தற்போது இந்த போராட்டம் கைவிட்டீங்க.
இப்போதைக்கு டெம்பரவரியாக நாங்கள் வந்துட்டு அவங்க இது பண்ணி தரேன்னு சொன்னனால நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். If in case வந்துட்டு மண்டே அந்த ரிப்போர்ட்ஸ் எங்களுக்கு வரல, ஆர்எல்ஸ் வந்துட்டு மண்டே எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைங்காக எதுவும் நடக்கல அப்படின்னா திரும்பவும் இது பண்ணுவோம்.
ஓகே. ஓகே.